மாரண்டஅள்ளியில் போலி ஆவணங்கள் மூலமாக பத்திரப்பதிவு செய்வதாக சார்பதிவாளர் உள்பட 4 பேர் மீது போலீசில் புகார். தர்மபுரி மாவட்டம் மாரண்டஅள்ளி அடுத்த கவனூர் கிராமத்தில் வசித்து வருபவர் கோவிந்தராஜ். இவர் கடந்த 2015ஆம் ஆண்டு வெள்ளையன் என்பவரிடம் 24 சென்ட் நிலத்தை விலைக்கு வாங்கியுள்ளார். இந்நிலையில் கடந்த 3ஆம் தேதி மாரண்டஅள்ளி சார்பதிவாளர் அலுவலகத்தில் இவருடைய நிலத்தை முருகன், காவேரி ஆகியோர் தீபா என்பவருக்கு விற்பனை செய்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த கோவிந்தராஜ் சார்பதிவாளர் மாரியப்பனிடம் சென்று நிலத்தின் பத்திரம், பட்டா, ஈசி உள்ளிட்ட ஆவணங்களை காட்டி தனது பெயரில் உள்ள நிலத்தை எப்படி வேறு ஒருவருக்கு பத்திரப்பதிவு செய்யலாம் என கேள்வி எழுப்பியுள்ளார். சார்பதிவாளர் உரிய பதில் அளிக்காததால் இதுகுறித்து மாரண்டஅள்ளி காவல் நிலையத்தில் கோவிந்தராஜ் புகார் அளித்துள்ளார். புகாரில் 2015இல் நான் விலை கொடுத்து வாங்கிய நிலத்தை என்னுடைய ஆவணங்களை மறைத்து முருகன், காவேரி, பத்திர எழுத்தர், சார்பதிவாளர் மாரியப்பன் ஆகியோர் இணைந்து எனக்கு சொந்தமான நிலத்தை போலி ஆவணங்கள் மூலமாக வேறு நபருக்கு பத்திரப்பதிவு செய்துள்ளதாகவும் இவர்கள் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து கோவிந்தராஜ் கூறியது.
வாங்கினேன் வெள்ளை தேவன் கிட்ட இருந்து சார். 2/11/2015 இடம் வாங்கினேன். ஈசி என் பேர்ல தான் இருக்கு, பட்டா என் பேர்ல தான் இருக்கு, பத்திரமும் என் பேர்ல தான் இருக்கு. 3/11/2025ல ஒரு ஆவணம் பண்ணியிருக்காங்க முருகன் காவேரின்னுட்டு. அது வந்து போலியான ஆவணம் சார். வாரிசு முறைப்படி பாதிப்பட்ட சார் 1958 பத்திரப்படி என்றாங்க. அந்த பத்திரப்படியான சொத்து அவங்க பேர்ல இருக்கு சார், இல்ல அவங்க வித்துட்ட சொத்து அது. அதுக்கும் எங்கிட்ட பொறுப்பு இருக்கு சார். ஆச்சுங்க. அதுபடி ஒரு பட்டா அதுல இணைச்சிருக்காங்க சார். அந்த பட்டா வந்து வாரிசு முறைப்படி என்றாங்க. ஒரு பட்டா வாங்கிட்டு வாரிசு சர்டிஃபிகேட் வாங்குவாங்களா இல்ல வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு பட்டா கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல சார். அதை கேட்டா இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்க கொடுத்து நாங்க பண்ணிட்டு போறான்றாங்க. அப்ப சப் சார் கேட்டேன், எப்படி சார் என் பேர்ல இருக்கிற சொத்து எல்லாமே கரெக்டா இருக்கு, நீங்க அவங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா 1958 பத்திரப்படி அவங்க பத்திரம் பண்ணியிருக்காங்க சார். அதை கேட்டா உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு ஒன்றும் கிடையாது, நீ போய் கோர்ட்ல பாத்துக்க அப்படின்னு சொல்றாங்க சார். இந்த பட்டா அன்னைக்கு அவன் பேர்ல இருந்துச்சு சார், இன்னைக்கு பட்டா என் பேர்ல இருக்கு, எனக்கு பண்ணி கொடுங்கலாம் உனக்கெல்லாம் பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க சார். எனக்கு வந்து நீதி கிடைக்கணும். நான் கோர்ட்டுக்கு போயிட்டு 15 வருஷம் எனக்கு உடம்பு சரியில்லை சார். என் நடைய வேணா கூட பாருங்க, நான் போட்டு காட்டுறேன், எனக்கு உடம்பு சரியில்லை அது ஆச்சுங்களா. நான் கோர்ட்டு கச்சேரின்னு மினி அலைஞ்சிட்டு இருக்கேன் சார். இதை வச்சு எனக்கு நீதி கிடைக்கணும். எனக்கு கோர்ட்டு கச்சேரி போற உடம்புல மனநிலையோ உடம்பு தாங்கக்கூடிய சக்தி கிடையாது சார். இந்த அடிப்படையில் வந்து தக்க நடவடிக்கை கேட்டா நீ எங்க போய் போய்க்கிறனால பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்றாங்க சார். அவங்க டெத் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறது தப்பு சார், வாரிசு வாங்கியிருக்கிறது தப்பு. வாரிசு என்ன முன்னாடி போட்டு டிஎன் போட்டு அடிச்சிருக்காங்க சார். அது ஏன்னா சார் முன்னாடி ஒரு நம்பர் பின்னாடி ஒரு நம்பர் நான் கேட்டேன். அதெல்லாம் நாங்க பார்க்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது, நாங்க கொடுத்தாங்க நான் பண்ணிட்டு போனேன், அதுதான் என் வேலை அப்படின்னு சொல்றாங்க சார். ஒரு சர்பை ஈஸியும் பார்க்க மாட்டாரா, இல்ல முன்னாடி ஆவணம் பார்க்க மாட்டாரா, எதுவுமே பார்க்காது எப்படி சார் ஒரு பத்திரம் பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்க.
இது பொதுமக்களுக்கு எனக்காக இது நான் போராடல சார், பொதுமக்களுக்காக போராடுறேன். என்ன மாதிரி பாமர மக்கள் எத்தனையோ பேர் ஏமாந்து காசு கொடுத்து பண்ணிட்டு போயிடுறாங்க சார். எனக்கு வந்து நீதி கிடைக்கணும். இந்த ஆவணமா இருந்தா தக்க நடவடிக்கை எடுக்காது நான் உடன்படுறேன் சார். என் மேல எந்த நடவடிக்கைக்கும் உடன்படுறேன். இது எப்படி தப்பா பண்ணாங்கன்றது தான் சார் எனக்கு புரியல. அந்த பத்திரத்தை காட்டி கேட்டேன் சார், இது ஒண்ணுன்னா தப்பு ரைட்டா இருந்தா காட்டுங்க சார் எனக்கு. இந்த ஆவணத்தை ஒண்ணுன்னா கரெக்டா நிரூபிங்க. நீங்க என்ன சொல்ல கேட்க உங்களுக்கு ஒண்ணு நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதுன்றாங்க. அப்ப எந்த அடிப்படையில சார் இவங்க பத்திரம் பண்ணுவாங்க தெரியல எனக்கு. என்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்கு சார். அந்த ஆவணம் தப்பானது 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 அத்தனை ப்ரூஃப் நான் வச்சிருக்கேன். வாரிசு டெத் அந்த 52 பத்திரப்படி பண்ணிருக்கலாம், அதுவும் தப்பு. வாரிசு தப்பு, எல்லாமே தப்பு சார். இது யாரு பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு நீதி கிடைக்கணும்.
உங்க பேர் என்ன?
என் பேரு கோவிந்தராஜ்.